வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் தீர்க்காயுள் ஆயுள் பலம் மிக்க ஒரு ஜாதகத்தை எப்படி பார்த்த உடனே கணிக்க முடியும்? ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்த உடனே அவருக்கு ஆயுள் இருக்கா அப்படிங்கிறதா முதல்ல ஒரு ஜோதிடர் கணக்கு செய்வார். அப்படி பார்த்த உடனே சில விதிகள் நமக்கு இந்த ஜாதகருக்கு ஆயுள் பலம் இருக்கு, நீடித்த ஆயுளை கொண்ட ஒரு ஜாதகர் அப்படிங்கிறத எப்படி பார்த்த உடனே கணிக்க முடியும்? முதல் விஷயமாக ஜாதகத்தில் பார்க்கறது ஆயிலை தான். இந்த ஆயிலை கணிப்பதற்கு பல்வேறு கணக்குகள் இருக்கு. அதில் முக்கியமாக தசா, தசா புத்திகள் மற்றும் இந்த கோச்சார கிரகங்களுடைய பெயர்ச்சி, இதெல்லாம் வச்சு தான் ஒரு ஜாதகருக்கு இப்பொழுது ஆயுள் எப்படி இருக்கு, வருங்காலத்தில் அவருக்கு ஆயுள் எந்த அளவுக்கு ஒரு நீடித்த நிலையில் இருக்கும் அப்படிங்கிறத கணிக்க முடியும். ஆனாலும் சில விதிகள் நம்ம ஜாதகத்தை கையில் எடுத்த உடனே நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிடும், இந்த ஜாதகருக்கு கொஞ்சம் அற்ப ஆயுள் தான், மத்தியம ஆயுள் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம கணிக்க முடியும். இப்போ நீங்கள் இந்த வகுப்பில் பார்க்க போகிறது ஒரு ஜாதகருக்கு நல்ல தீர்க்காயுள் கொண்ட ஒரு ஜாதகரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய சில முக்கியமான விதிகளை நீங்கள் பார்த்த உடனே எப்படி கண்டுபிடிக்கிற விதிகளை தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஆயுளுடைய விதிகளை பற்றி மட்டும்தான் இந்த வகுப்பில் பார்க்க போகிறோமே தவிர அந்த கிரகம் தரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, ஏதாவது பாதிப்புகள் வருமா அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு வகுப்பில் பார்க்க போகிறது கிடையாது. ஆயுள் பலம் அந்த ஜாதகருக்கு இருக்கா இல்லையாங்கிறத பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். இந்த சனி தான் ஆயுள்காரகன். இந்த சனியுடன் எந்த கிரகங்கள் சேருகின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு ஆயுள் விருத்தி ஆகுன்றதை பற்றி பார்க்கலாம். எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்குரிய அதிபதியுடன் இந்த சனி சேர்ந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆயுள் விருத்தி, தீர்க்காயுள் கொண்ட ஜாதகர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். இப்போ நான் எடுத்துட்டு இருக்கிறது ரிஷப லக்கணம். இந்த ரிஷப லக்கணத்திற்குரிய அதிபதி சுக்கிரன். இப்போ சுக்கிரனுடன் சனி சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கா அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு தீர்க்காயுள் கொண்ட ஒரு ஜாதகர் அப்படிங்கிறத பார்த்த உடனே கணிக்கக்கூடிய ஒரு முதல் விதி. அடுத்த விதி, சனியினுடைய பார்வை லக்கணத்திற்கோ இல்லை லக்னாதிபதிக்கோ கிடைத்தால் அந்த ஜாதகருக்கு தீர்க்காயுள் என்பது உண்டு. இப்போ சனி ஒருவேளை விருச்சிக ராசியில இருக்காரு அப்படின்னு சொன்னா சனியினுடைய பார்வை லக்கணத்திற்கு கிடைக்கும். லக்கணத்துல எந்த கிரகங்களுமே இல்லை, ஆனால் சனியினுடைய பார்வை லக்கணத்திற்கு கிடைச்சிருக்கு. அதனால இந்த ஜாதகருக்கு தீர்க்காயுள் என்பது உண்டு. அதே மாதிரி சனி தான் நின்ற இடத்துலேருந்து 3, 7, 10 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பாரு. இப்போ சனி நிற்கிற இடத்துலேருந்து மூன்றாவது இடமான இந்த மகர ராசியில ஒருவேளை சுக்கிரன் இருக்காரு, இவர் தான் இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி அப்படின்னு சொன்னா சனியினுடைய பார்வை இந்த சுக்கிரனுக்கு கிடைச்சிருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு தீர்க்காயில் உண்டு அப்படிங்கிறத ஜாதகத்தை கையில எடுத்த உடனே கணிச்சிட முடியும். அடுத்த விதி என்னன்னு பார்க்கலாம். எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்கு 8வது இடத்துல சனி இருந்தால் அந்த ஜாதகருக்கு தீர்க்காயில் என்பது உண்டு. இப்போ நான் எடுத்திருக்கிறது ரிஷப லக்கணம். இந்த ரிஷப லக்கணத்திற்கு 8வது வீடு தனுசு. இந்த இடத்துல சனி இருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு தீர்க்காயில் என்பது உண்டு. இந்த விதி எல்லா லக்கணங்களுக்குமே பொருந்தக்கூடிய விதி. அதனால 8ஆம் இடத்துல சனி இருந்தா அந்த ஜாதகருக்கு தீர்க்காயில் உண்டு அப்படிங்கிறத பார்த்த உடனே கணிக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு விதியாகும். இப்போ லக்கணத்திற்கு 8ஆம் இடத்திற்குரிய அதிபதி தனுசு இல்லையா? தனுசு ராசி அப்படின்னா குரு தான் இந்த ரிஷப ராசிக்கு 8வது ஸ்தானத்திற்குரிய அதிபதி. இந்த குரு எந்த இடத்துல நின்னாலும் சரி, இப்போ ஒருவேளை குரு தன்னுடைய வீடான மீனத்துல இருக்காருன்னு வச்சுக்கலாம். அவர் தான் இந்த லக்கணத்திற்கு 8ஆம் இடத்திற்குரிய அதிபதி. இந்த குருவை சனி தன்னுடைய பார்வையால் பார்க்கிறாரு, 7வது பார்வையாக சனி குருவை பார்க்கிறாரு அப்படின்னு சொன்னாலும் இந்த ஜாதகருக்கு ஆயுள் விருத்தி அடையும். அதாவது இந்த ஜாதகருக்கு ஆயுள் பலமானவர் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். 8ஆம் இடத்த அதிபதியை சனி தன்னுடைய பார்வையால் பார்த்தால் அந்த ஜாதகருக்கு தீர்க்காயுள் கொண்டவர் அப்படிங்கிற விதியும் எல்லா லக்கணங்களுக்குமே பொருந்தக்கூடிய விதியாகும். இப்போ ஒரு ராசி கட்டத்துல இந்த மாதிரி 3 இடத்துல மட்டும் நான் சனி பகவானை எழுதியிருக்கேன். இப்படி யாருக்கெல்லாம் சனி இந்த 3 இடத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு தீர்க்காயுள் அப்படிங்கிறத பார்த்த உடனே கணிக்க முடியும். ஏன்னா துலா ராசியில சனி இருக்கின்ற பொழுது அவர் உச்ச நிலையை அடைவார். மற்ற 2 இடம், இந்த மகர ராசி ஆகட்டும் கும்ப ராசி, இந்த 2 வீட்லையுமே சனி ஆட்சி பெற்ற நிலையில இருப்பார். இப்படி யாருக்கெல்லாம் சனி ஆட்சி பெற்று உச்ச நிலையில் இருக்கக்கூடிய சனியாக இருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு தீர்க்காயுள் என்பது உண்டு அப்படிங்கிறத பார்த்த உடனே கணிக்கின்ற ஒரு முக்கியமான விதி.
இப்போ சனி ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய நிலையில் ஒருவேளை குரு வந்து இங்க உச்சமான நிலையிலேருந்து பார்க்குறாரு, குருவினுடைய பார்வை இந்த ஆட்சி பெற்ற சனிக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு தீர்க்காயில் நல்ல பலம், ஆரோக்கியத்துடன் இருக்கக்கூடிய ஜாதகர் அப்படிங்கிறத நம்ம கணிக்க முடியும். குருவுக்கு என்ன பார்வைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு தான் நின்ற இடத்துல இருந்து 5, 7, 9 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பாரு. அப்படி உடைய பார்வை ஆட்சி பெற்ற சனிக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகர் நல்ல ஆரோக்கியத்துடன் நல்ல ஒரு நீண்ட ஆயுள் கொண்ட ஜாதகராக இருப்பாரு அப்படிங்கிறத பார்த்த உடனே கணிக்க முடியும். இதுவரைக்கும் பார்த்த விதிகள் வந்து பார்த்தீங்கன்னா லக்கணத்தை அடிப்படையாகவும் சனியை அடிப்படையாகவும் வச்சு பார்த்துருக்கோம். இப்போ பார்க்கக்கூடிய விதி சந்திரனை வச்சு பார்க்க போகிறோம். சந்திரனே ஒரு ஜாதகருக்கு உடல்காரகன். இந்த உடல்காரகனான சந்திரன் ஒரு ஜாதகருக்கு இப்போ அவர் வந்து இந்த சந்திரன் வந்து மேஷ ராசியில பிறந்திருக்கக்கூடிய ஒரு ஜாதகர் அப்படிங்கிற அமைப்பை காட்டுது. இந்த சந்திரனை சனி எந்த விதத்திலாவது தொடர்பு படுத்திட்டு இருக்காரு ஜாதகத்துல அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கும் ஆயுள் என்பது தீர்க்காயில் ஆகும். ஏன்னா சந்திரன் தான் உடல்காரகன், மனக்காரகன். இந்த சந்திரன் நிற்கக்கூடிய ராசிக்கு இப்ப 7வது வீட்டுல சனி இருக்காரு அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகருக்கு புணர்ப்பு தோஷம் என்பது உண்டு அப்படிங்கிறது தெரியும். நான் பாதிப்புகளை பத்தி பேசவே இல்லை. இப்ப நான் சொல்ல போறது ஒரு ஜாதகருக்கு தீர்க்காயில் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய விதிகள். இப்ப சந்திரனுடன் இப்ப இதே கட்டத்துல சனி சேர்ந்து இருக்காரு அப்படின்னு சொன்னாலும் சரி, சனியுடைய பார்வை சந்திரனுக்கு கிடைச்சாலும் சரி, இல்ல சனியுடன் சந்திரன் சேர்ந்து ஒரே கட்டத்துல இருக்கக்கூடிய ஜாதகராக இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு தீர்க்காயில் என்பது உண்டு. இப்போ சனி சந்திரனுடன் சேர்ந்திருந்தா அந்த ஜாதகருக்கு தீர்க்காயின்றத பார்த்தீங்க. இப்போ அதுக்கு அடுத்தபடியாக இப்போ இந்த சந்திரனுடன் குரு சேர்ந்திருக்காருன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல சந்திரனுடன் குரு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு தீர்க்காயில் என்பது உண்டு. இப்படி குருவும் சந்திரனும் சேர்ந்து ஒரே ராசி கட்டத்துல இருந்தா அந்த ஜாதகருக்கு குரு சந்திர யோகம்னு சொல்லுவோம். இப்படி உடல்காரகனான சந்திரனுடன் குரு சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருந்தாலும் ஒரே ராசி கட்டத்துல இருக்கா அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு நல்ல ஒரு தீர்க்காயில் கொண்டவர் அப்படிங்கிறத நம்ம பார்த்த உடனே கணிச்சிட முடியும். இப்ப அடுத்த ஒரு விதி, எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்கு 8ஆம் இடத்திற்குரிய அதிபதி தன்னுடைய வீட்டை பார்த்தா அந்த ஜாதகருக்கு ஆயில் விருத்தி தீர்க்காயில் என்பது அந்த விதியின்படி அவருக்கு தீர்க்காயில் என்பது உண்டு. இப்போ உதாரணத்துக்கு மகர லக்கணத்தை எடுத்துக்கலாம். இந்த மகர லக்கணத்திற்கு 8ஆம் இடம் என்பது சிம்ம வீடு. அப்போ சிம்ம வீட்டிற்குரிய அதிபதியான சூரியன் இப்போ 2வது இடத்துல இருக்காரு. லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்காரு. சூரியனுடைய பார்வை 7வது பார்வை மட்டும்தான் இருக்கு சூரியனுக்கு. அவருடைய பார்வை தன்னுடைய வீட்டின் மீது விழுகிறது. இப்படி லக்கணத்திற்கு 8ஆம் இடத்திற்குரிய அதிபதி தன்னுடைய வீட்டை பார்க்கும்படி ஒரு ஜாதகருக்கு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு தீர்க்காயுள் என்பது உண்டு. இதுவரைக்கும் உங்களுக்கு 9 விதிகளை நான் சொல்லியிருக்கேன். இந்த 9 விதிகளும் பார்த்த உடனே ஜாதகத்தில் அவருக்கு தீர்க்காயுள் இருக்குது அப்படிங்கிறத கணிக்கக்கூடிய மிக எளிய விதிகள். ஓரளவுக்கு ஜாதகம் பார்க்க தெரியும், இல்லை கிரகங்களை பற்றி தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த விதிகள் ரொம்ப எளிமையாக புரிஞ்சிருக்கும். இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நான் உங்களுடன் பகிர வேண்டுகிறேன். அதாவது ஆயுள் தீர்க்கம் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்மளால் இந்த விதிகளை வச்சு கணிக்க முடியுமே தவிர, ஒரு ஜாதகர் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கின்றார், ரொம்ப திடகாத்திரமான ஒரு உடல் நிலையுடன் அந்த ஜாதகர் அந்த தீர்க்காயில வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம கணிக்க முடியாது. ஏன்னா ஆயுள் இருக்கு, அவர் உயிரோட தான் இருப்பார் அப்படிங்கிறத வேணால் கணிக்க முடியுமே தவிர, அவர் ரொம்ப திடகாத்திரமாக ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வார் அப்படிங்கிறத இந்த விதிகள் மூலமாக கணிக்க முடியாது. இதற்கு தசா, தசா புத்திகள், கோச்சார கிரகங்கள் இந்த விஷயங்களை கணக்கு செய்கின்ற பொழுதுதான் ஒரு ஜாதகர் தன்னுடைய வாழ்நாளை ஆரோக்கியத்துடன் இருப்பார் அப்படின்னு சொல்லி கணிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு மிக நன்றாக தெரிந்த ஒரு உறவினர். இந்த உறவினருக்கு ஒரு 2-3 வருஷமாகவே ரொம்ப உடல்நிலையில் மிகுந்த பாதிப்பு. மருத்துவர்கள் கைவிட்ட நிலையிலும் அந்த ஜாதகர் உயிரோடு இருக்கிறார். ஆனால் தன்னுடைய எந்த வேலைகளையும் சுய வேலைகளை கூட அவரால் செய்ய முடியாத ஒரு நிலைமை. அவரால் ஒருத்தர் வந்தால் பார்க்க முடியும், கொஞ்ச நேரம் பேச முடியும், அவ்வளோதான். மற்றபடி அவரால் தன்னுடைய எந்த வேலைகளையும் சின்ன வேலைகளை கூட செய்து கொள்ள முடியாத ஒரு சூழலில் அந்த ஜாதகர் இருக்கின்றார். இந்த ஜாதகருக்கு உடல் நிலையில் ஒரு பலத்த பாதிப்பு. அவருக்கு ஆயுள் இருக்கிறதே தவிர, வாழ்நாள் இருக்கிறதே தவிர அவரால் சுயமாக ஒரு ஆரோக்கியமாக இருக்க முடியவில்லை. இப்படி தீர்க்காயில் இருக்கக்கூடிய ஜாதகர் என்றாலும் அவர் உடல் நலத்தில் ஆரோக்கியமாக இருக்கின்றாரா அப்படின்றதுக்கு ஜாதகத்தில் மற்ற கிரகங்களையும் தசாக்களையும் பார்க்கணும். இன்றைய வகுப்பில் ஒரு ஜாதகருக்கு தீர்க்காயில் இருக்கா அப்படிங்கிறத ஜாதகத்தை கையில் எடுத்த உடனே நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலான்ற ஒரு 9 விதிகளை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்க. அடுத்த வகுப்பில் இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.